இந்த இடுமருந்தை எப்படி நம்ம எடுக்கிறது, அதுக்கப்புறம் அது சாப்பிட்டதுலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கக்கூடாது. எப்பேற்பட்ட இடுமருந்தும் உங்கள் வயிற்றிலிருந்து. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நிறைய மக்கள் இந்த இடுமருந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நிறையா சந்தேகங்கள் கேட்குறீங்க. அந்த இடுமருந்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுங்கிற பற்றி தான் இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, மக்கள் எளிமையாக யார்கிட்டையும் போய் ஏமாறாமல் உண்மையான ஒரு வழிமுறைகளில் அவங்களே அந்த பரிகாரங்களையோ அல்லது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ரிலீஃப் ஆகிக்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் பல வீடியோக்களை தொடர்ந்து போட்டுட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த இடுமருந்தை நீங்களே எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். பொதுவாக தேங்காய் வாங்கியிருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் தேங்காய் வாங்காமல் இருக்க மாட்டீங்க. அந்த முழு தேங்காயை குடுமியை பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த 3 கண்ணுக்குள்ளே ஒரு கண்ணில் மட்டும் ஒரு முட்டை மாதிரி இப்படி அந்த இது வரும், இப்படி வீக்கமாக வரும். அதாவது முளை கட்டினதுன்னு சொல்கிறது அந்த தேங்காய்க்குள்ளே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தேங்காயில் அந்த அந்த முட்டை மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது உள்ளுக்குள்ளே தேங்காய்க்குள்ளே இப்படி வட்டமாக உள்ளே இருக்கும். ஆனால் அந்த வெளியில் அந்த 3 கண்ணுக்கு மேலே வெளியே பிதுங்கிக்கிட்டு வந்திருக்கும். அந்த மாதிரி தேங்காயை வாங்கி நீங்கள் என்ன செய்யணும், உடச்சி அதுக்குள்ளே இருக்கிற அந்த முட்டை மாதிரி இருக்கக்கூடிய அதை மட்டும் எடுத்து இதை என்ன செய்கிறீங்க, நல்லா வெறும் வயிற்றில் காலையில் நல்லா மென்று சாப்பிடணும். ரொம்ப பொறுமையாக சாப்பிடணும். நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அது சாப்பிட்டதுலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்கக்கூடாது. வெறும் வயிற்றில் தான் இருக்கணும். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் 1.5 மணி நேரம் எந்த உணவும் எடுத்துக்கக்கூடாது, தண்ணீர் முதற்கொண்டு. ஏன்னா அது போய் குடலுக்குள்ளே போய் அந்த இடுமருந்து இருக்கிற இடத்துல தானே போய் அந்த செமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது கரைச்சி வெளியே எடுக்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். வேறு ஏதாவது நீங்கள் தண்ணி குடித்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் சாப்பிட்ட அந்த தேங்காயை என்ன செய்யும், வேகமாக கீழே தள்ளிடும். அதனால் நம்ம எடுத்து சாப்பிட்டதுனால எந்த பிரயோசனமும் இல்லை. இது மாதிரி ஒரு 3 நாட்களுக்கு இந்த முளை கட்டின அந்த தேங்காயை மட்டும், உள்ளே இருக்கிற தேங்காயை சாப்பிட வேண்டாம், அந்த முளை கட்டின தேங்காயை மட்டும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமான பலன் கொடுக்கும். அந்த இடுமருந்து வெகு விரைவில் குடலிலிருந்து வெளியே தள்ளிடும்.
அதோடு சேர்ந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, 3 நாளைக்கு நீங்கள் எப்போ வேணாலும், நான் சொன்னது தேங்காயை சாப்பிட்றது வெறும் வயிற்றுல, இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து 27 மிளகு பற்றிய ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்குறேன். அந்த மிளகு கையில் இருந்துச்சுன்னு சொன்னால் பகைவன் வீட்லேயும் பயம் இல்லாமல் சாப்பிட்லாம்னு சொல்லி அதை பற்றி சொல்லியிருப்போம். அதே மாதிரி தான் இந்த தேங்காயை சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை அதில் எதுவும் உங்களுக்கு வந்து சரியான முறையில் சில பேருக்கு வந்து நாள் பட்டு போயிருந்தால் குடலுக்குள்ளே வந்து முடி மாதிரி முளைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை ரொம்ப முத்தி போயிருக்கு அப்படின்னு சொன்னால் வெண் பூசணிக்காயின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கூஸ்மாண்டம்னு சொல்லுவோம். அந்த வெண் பூசணிக்காயை வந்து தோலை நீக்கிட்டு அந்த விதையை நீக்கிட்டு அந்த சதையை மட்டும் என்ன செய்யணும், 27 மிளகை அதுக்குள்ளே சேர்த்து நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து தினமும் ஒரு வேளை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எப்பேற்பட்ட இடுமருந்தும் உங்கள் வயிற்றிலிருந்து நிரந்தரமாக வெளியேற்றி யார் வசியம் செய்தார்களோ அந்த வசியம் செய்த அந்த இடுமருந்தினுடைய அந்த மந்திரங்கள் அந்த உச்சாரணங்கள் எல்லாம் வீணாக போய் ஆரோக்கியமாயிருவீங்க, பழைய நிலைக்கே நீங்கள் திரும்பிடுவீங்க. இதை செஞ்சு பாருங்கள். இது செஞ்சு நீங்கள் நல்லாகி மற்றவங்களுக்கும் இதை நீங்களே சொல்லி இது மாதிரி செய்துக்குங்க, நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து சித்தர்கள் சொன்ன இடுமருந்தை எடுக்கும் முறைகள். இது அவசியம் பயன்படுத்தி வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.